Welcome to five minute videos. Urban legend பத்தின இந்த வீடியோல நாம japan ஓட பிரபலமான லெஜெண்டான tomino's hell லெஜெண்டை பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Tomino's Hell ஜப்பானிய மொழியில் எழுதப்பட்ட ஒரு இருபத்தி ஆறு லைன் போயம் தான் இந்த tomino's hell. இந்த போயம்னால என்ன ஆகும்னு சொல்றாங்கன்னா, இதை சத்தமா படிச்சா ஏதாவது கெட்டது நடக்கும்னு நம்புறாங்க. இதை மனசுக்குள்ளேயே தான் படிச்சுக்கணுமா. இந்த போயமோட அர்த்தம் என்ன, இதை யார் எழுதுனாங்க, இது சாபம் பெற்றதா எப்போ இருந்து பார்க்கப்பட்டு வருதுன்ற தகவல்களை பத்தியெல்லாம் ஒன்னொன்னா இப்போ பார்க்கலாம். tomino's hell ஆரம்பத்துல சொன்ன மாதிரியே ஜப்பானிய மொழியில எழுதப்பட்ட ஒரு போயம் தான் இது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் சைஜோவு யாஷோன்ற ஒருத்தர் தன்னோட பொயட்ரி கலெக்ஷனான சாக்கின்ல இதை எழுதி வச்சிருக்காரு. இந்த போயம் ஜப்பானிய மொழியில் எழுதப்பட்ட ரொம்பவே வித்தியாசமான ஒரு போயமா தான் பார்க்கப்பட்டு வருது. காரணம், ஜப்பானியர்களாலேயே இதற்கான மிகச்சரியான அர்த்தத்தை கண்டுபிடிக்க முடியலையாம். இந்த போயமை எதை மையப்படுத்தி எழுதப்பட்டிருக்குன்னா, டாமினோன்ற ஒரு கேரக்டரை மையமா வச்சுதான் எழுதப்பட்டிருக்கு. போயம் படி டாமினோவுக்கு ரெண்டு சகோதரிகள் இருக்காங்க. அதுல டாமினோவோட மூத்த சகோதரி ரத்த ரத்தமா வாந்தி எடுப்பதாகவும் இளைய சகோதரி நெருப்ப கக்குவதாகவும் எழுதியிருப்பாங்க. அதை தொடர்ந்து டாமினோ நகைகளை கக்குற மாதிரியும் அதன் பிறகு டாமினோ நரகத்துல விழுற மாதிரியும் எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் டாமினோ விழுந்த அந்த நரகம் எப்படி இருக்குன்றத பத்தியும், டாமினோ அந்த நரகத்துல என்ன செஞ்சா அவனை எப்படி அந்த நரகத்துல கண்டுபிடிக்க முடியுன்றத பத்தியெல்லாம் இந்த போயம்ல எழுதப்பட்டிருக்கு. இந்த போயமை படிக்கும்போது, அதுவும் கொஞ்சம் புரிஞ்சு படிக்கும்போது இதுல இருக்க வியர்ட்னஸ் நமக்கு புரிய ஆரம்பிக்குது. அதே மாதிரி இதை japan மொழியிலேயே படிச்சா இதோட தாக்கம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அதே வேளையில இந்த tomino's hell போயம்க்கு வேறொரு அர்த்தமும் சொல்லப்படுது. என்னன்னா, இது எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, அதாவது முதலாம் உலக போர் முடிவடைஞ்சிருந்த காலகட்டம். சோ போரை பேஸ் பண்ணி தான் இந்த போயம் எழுதப்பட்டிருக்கணும். இதுல ஒரு வீரன் நரகம் போன்ற போர்க்களத்துக்கு போறதை பத்தி தான் குறிப்பிட்டிருக்காங்கன்னு, இந்த போயம்ல சொல்லப்பட்டிருக்க டோமினோ தான் அந்த வீரன்னு சொல்றாங்க. இதுக்கு ஒத்து போற மாதிரியே தான் அந்த போயம்ல இருக்க வரிகளோட அர்த்தமும் இருக்கணும். இதையும் கொஞ்சம் கவனமா ஒப்பிட்டு பார்த்தா புரியுன்ற மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுக்கறாங்க இந்த tomino's hell போயம்க்கு. சரி, இந்த tomino's hell ஆரம்பத்துல இருந்து சபிக்கப்பட்டதாகவும் ஒரு லெஜெண்டாவும் தான் பார்க்கப்பட்டு வந்துச்சான்னா கண்டிப்பா இல்ல. ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து தான் இதை ஒரு லெஜெண்டாவே பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இதை பத்தின பயங்கிறது எழுபதுகள்ல இருந்தே உலவி வந்துட்டு இருக்கு. எப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு டெரையமா ஷூஜின்ற ஒரு திரைப்பட இயக்குனர் டெனினி ஷிசுன்ற திரைப்படத்தை ஆங்கில மொழிபெயர்ப்பு படி to die in the country சைட்னு வரும். இந்த திரைப்படத்தை tomino's hell போயம்ல இருந்து தான் இன்ஸ்பயர் ஆகி எடுத்தாராம். இந்த படம் வெளியான சில வருடங்கள் கழிச்சு டெரியாமா எதிர்பாராத விதமா இறந்து போயிடுறாரு. இவர் இறந்து போனதுக்கு அந்த போயம் தான் காரணம்னு மக்கள் மத்தியில அப்பவே ஒரு பயம் பரவ ஆரம்பிச்சுதான். அதை தொடர்ந்து காலேஜ் படிக்கிற பொண்ணு ஒருத்தங்க இந்த போயமை படித்ததன் காரணமா இறந்து போனதா கூட ஒரு ரூமர் பரவ ஆரம்பிச்சது. ஆனா இப்படி ஒரு விஷயம் நடந்ததா இல்லையான்றதை பத்தி யாருக்குமே தெரியாதாம்.
முன்ன சொன்ன மாதிரி அந்த டைம்ல எல்லாம் இந்த போயம் சபிக்கப்பட்டதுன்னு இதை சத்தமா படிச்சா செத்து போயிடுவாங்கன்ற பயம் பெரிய அளவுல இல்லாம தான் இருந்துச்சாம். ஆனா ரெண்டாயிரத்தி நாலுல அந்த விஷயமும் மாறி இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல யோமோட்டோ இனுஹிகோன்ற ஒரு எழுத்தாளர் கொக்கரா வா கொரோகரு இஷி நோ யூனின்ற ஒரு புத்தகத்துல இந்த tomino's hell poem பத்தி குறிப்பிட்டிருக்காரு. அப்படி அவர் என்ன குறிப்பிட்டிருந்தாருன்னா, இந்த tomino's hell poem மனசுக்குள்ளேயே படிக்காம சத்தமா யாரு படிச்சாலும் அவங்க இறந்து போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கணும். அப்படி ஒருவேளை இறந்து போகலனாலும் கண்டிப்பா அவங்களுக்கு ஏதாவது ஒரு கெடுதல் நடக்குன்ற மாதிரியும் எழுதி வச்சாரு யோமோட்டோ. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் இது சபிக்கப்பட்ட ஒரு போயம்னு சொன்னாரு. இந்த வேளையில எழுபதுகள்ல பேசப்பட்ட டெரியாமாவோட மரணம் பத்தியும் செத்து போனதா நம்பப்பட்டு வந்த காலேஜ் பொண்ணு பத்தின நியூஸ் எல்லாம் மறுபடியும் ரீசர்ஃபேஸ் ஆக ஆரம்பிச்சது. இதுக்கு பின்னாடி இன்டர்நெட்டும் மிகப்பெரிய அளவுல பிரபலமடையவும் இந்த tomino's hell poem உலக அளவிலான ஒரு பாப்புலாரிட்டியவும் கெயின் பண்ணியிருக்கு. இந்த போயம் ஒரு பக்கம் வியர்டா இருக்குன்னு பார்த்தா இதோட இருக்க இமேஜ் பார்க்கும்போதும் கொஞ்சம் அன்ஈஸியான ஃபீல் நமக்கு ஏற்படதான் செய்யுது. அதே மாதிரி இந்த போயமை படிச்சவங்களும் தங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை பற்றி ஆன்லைன்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. ரெடிட், ஃபோர்ச்சன் மாதிரியான சைட்ஸ்ல நாம அவங்களோட போஸ்ட்டை படிக்கவும் செய்யலாம். அப்படி எழுதினவங்கள சில பேர் இந்த போயமை படிச்சதுக்கு பின்னாடி தனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்ற மாதிரி எல்லாம் போஸ்ட் எழுதியிருக்காங்க. இதை கேட்ட சிலர் என்ன சொன்னாங்கன்னா, மேபி அவங்களுக்கு ஏற்பட்ட கோஇன்சிடென்ஸா கூட இது இருக்கலாம்னு சொன்னாங்க. அப்படி இருந்தாலுமே இது வரைக்கும் இந்த tomino's hell poem படிச்சதன் காரணமா இப்படி ஒரு விபத்து நடந்ததுன்னு நம்புறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்ல. இனிமேலும் அப்படி ஒண்ணு கிடைக்குமான்னு தெரியல. இந்த போயமோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். விருப்பம் இருந்தா மனசுக்குள்ளேயே அந்த போயமை படிச்சு பாருங்க. ஸோ கடைசியா எல்லா அர்பன் லெஜண்ட்ஸ்க்கும் சொல்றதே தான் இந்த tomino's hell லெஜண்டுக்கும். மேபி இது உண்மையாவும் நடந்திருக்கலாம், இல்ல பயமுறுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு புனைவு கதையா கூட இருக்கலாம். இது உண்மையா இல்லையான்றதை பத்தியெல்லாம் ரொம்ப யோசிக்காம இதை ஒரு லெஜண்டா மட்டும் பாருங்க, உங்களை இம்ப்ரெஸ் பண்ணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.